வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கடக ராசி. கடகராசி அன்பர்களே, சந்திரனை ராசிநாதனாகவும் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களையும் கொண்டவரும் சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்வதில் வல்லவரும் அடிக்கடி மாறும் குணமுடையவராக இருப்பீர்கள். ஹோட்டல், அரிசி, பால், மதுக்கடை, விவசாயம், கப்பல் படை, எழுத்துத்துறை, அரசியல் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பிரகாசிப்பார்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் வருவாய்க்கு குறை இருக்காது. இந்த மாதத்தில் சந்திரன் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சந்ததிக்கு நோய் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. பண விரயம், அஜீரண நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. மாத கிரகமான சூரியன் செப்டம்பர் 16 வரையிலும் அதன் பிறகு 17 அன்று நகரவிருக்கிறார். 17க்கு பிறகு உங்களுக்கு காசு பணம் சேரும். தான தர்மம் செய்வர், எதிரிகளை வெல்வர். புதன் கேது 2ஆம் இடத்திலும் 11 அன்று புதன் 3ஆம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார். இதனால் மனதில் குழப்பம், குடும்ப சண்டை போன்றவை ஏற்படக்கூடும். சுக்கிரன் உங்கள் ராசியிலும் பின்பு 2ஆம் இடத்திற்கு 15 அன்று நகரவிருக்கிறார். மாதம் முழுவதும் நற்பலன்களை வாரி வழங்கவிருக்கிறார். பொன் பொருள் சேரும். மனதில் குழப்பம் மறைந்து நிம்மதியும் சந்தோஷம் உண்டாகும். செவ்வாய் 14 வரை 3இல் அமர்ந்திருந்து பயிர், மனை இவற்றால் லாபம் உண்டாக்கி தருவார். தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். சந்ததி விருத்தி ஏற்படும். 8இல் ராகுவும் 9இல் சனியும் 12இல் குருவும் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. இனி இந்த மாதத்திற்கான பலன்களை பார்க்கலாம். உங்கள் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே நற்பலன்களை வழங்குவார் என்பதால் உங்கள் ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும், லாப வரவுகள் கூடும், மகிழ்ச்சி தரும், தொட்ட காரியங்கள் துலங்கும், தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும், பொன் பொருள் சேரும், சுப செலவுகள் ஏற்படும். வருவாய் இருந்த பொழுதும் செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு தொந்தரவுகள் தோன்றி மறையும். சிறிய தொந்தரவுகளாக இருக்கும் போதே சரி செய்து கொள்ளுங்கள். வளரவிட்டால் நிறைய செலவுகளுக்கு வழிவகுத்துவிடும். குடும்ப காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை புதிதாக காதலிக்க நினைக்கின்ற இளைஞர்கள் தங்கள் புதிய துணையை பெறுவார்கள். துணையுடனான உறவுகள் இயல்பாகவே இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். ஆனாலும் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உறவினர்கள், நண்பர்களுக்கு உதவுவீர்கள். அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் சுமூகமாக நடந்து கொண்டு அவர்களுடைய முழு ஆதரவை பெறுவீர்கள். வேலை செய்பவர்கள் அதிக ஈடுபாட்டுடன் கவனமுடனும் செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. தவறுகளால் தண்டனை பெறக்கூடும், காயங்கள் ஏற்படக்கூடும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சிறிது காலம் பொறுத்திருக்க வேண்டி வரலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வருவாய் இயல்பானதாகவும் மன நிறைவு தருவதாகவும் அமையும். புதிய தொழில் துவங்க நினைப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். பொருள் வாங்கி விற்கும் வியாபாரிகள் சற்று அதிக கவனமுடன் அதிக அக்கறையுடனும் செயல்பட வேண்டிய காலம் இது. முயற்சிகளை தொடர்ந்து செய்தால் வெற்றி உங்கள் வயப்படும். தொழிலில் முதலீடு செய்வதற்கு கடன் வாங்க நினைப்பவர்கள் சிறிது காலம் முயற்சிகளை தள்ளி வைக்கலாம். கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள அதிக ஆர்வம் காட்டுவார்கள். ஆர்வமும் முயற்சியும் உங்களை நல்ல உயரத்திற்கு கொண்டு செல்லும். கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் பெற்றோர், ஆசிரியர், சக தோழர்கள் என யாருடைய உதவி கிடைத்தாலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்துவது உங்கள் எதிர்கால நலனுக்கு உகந்தது. கலைஞர்கள் இந்த மாதம் நல்ல வரவையும் படைப்புகளில் வெற்றியையும் காண்பார்கள். உங்கள் கௌரவம், அந்தஸ்து உயரும். சக கலைஞர்களின் பாராட்டையும் ரசிகர்களின் பேராதரவையும் பெற்று மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் தங்கள் தொடர் முயற்சியால் தங்களின் மேல் இருந்து வந்த அதிருப்தியை அகற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். அதிக செலவுகளை கொடுக்கக்கூடிய மாதம் இது. அதே போன்று வருவாயும் போதுமானதாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் கலவையான பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். நல்லவையும் அல்லவையும் கலந்தே நடக்கும். உங்கள் கடமையில் உங்கள் உடல்நிலையில் அதிக அக்கறை காட்டுங்கள். இறைவனை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை இனம் பிரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்படுங்கள். இந்த மாதம் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.